எங்களுடைய கலை கலாச்சாரங்கள் அழியாமல் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று பேசிக்கொண்டிருக்கின்ற நாங்களே முன் உதாரணம் காட்ட வேண்டும். சொல்லும் செயலும் ஒன்றாக இருக்க வேண்டும். அதுதான் மனிதனுடைய வாழ்க்கைக்கு உகந்தது, மனிதனை மேம்பாடடைய செய்யும் சக்தி. சொல் வேறு செயல் வேறாக இருந்தால் மனித இனத்தை பிளவுபடுத்தும் என்பது என்னுடைய வாதம். அந்த ஒரு வகையில் இவர் எழுதுகின்றார், நாங்கள் தமிழர்கள் எங்களுடைய கலாச்சாரங்களுக்கும் எங்களுடைய நிகழ்வுகளுக்கும் நாங்கள் முன்னுரிமை கொடுக்க வேண்டும், அந்நிய ஒரு நிகழ்வுகளுக்கு ஏன் கொடுக்க வேண்டும் என்று சாட்டியடி கொடுக்கின்றார், கேள்வி கேட்கின்றார். ஈழத்தமிழா நீ என்ன கொடுக்குகின்றாய், என்ன செய்ய போகின்றாய் என்று கேட்கின்றார். மிகவும் அற்புதமாக படைத்திருக்கின்றார். வரவேற்கத்தக்க விடயம். விஜயுடைய போட்டோவை, சிம்ரானுடைய போட்டோவை கொண்டு திரிகின்றார்கள், நோக்கியாவில் அடித்துக் கொண்டு திரிகின்றார்கள். ஆனால் இதே இந்த நோய், எனக்கு இப்பொழுது நாற்பத்தி ஒரு வயது, எனது தமிழீழ மண்ணிலே இருக்குகின்ற பொழுது நான் அறிந்த விடயம், பன்னிரண்டு வயது இருக்கும், அதற்கு முதலே சினிமா வந்திருக்கலாம். சிவாஜி கணேசன், எம்ஜிஆர், சரோஜாதேவி அவர்களுடைய போட்டோவை முன்பக்க மணி பேசில் வைத்துக் கொண்டு திரிந்த காலம் இருக்கின்றது. இப்போது வந்த நோயல்ல இது. நாங்கள் எங்கள் மக்களுக்கு எடுத்து கொடுத்த நோய் இந்த நோய், இப்பொழுது வந்த நோய் இல்லை. இது எங்களால் நாங்கள் எங்கள் பிள்ளைகளுக்கு கொடுத்த நோய், இப்ப வந்த நோய் இல்லை. அனைத்தும் களையப்பட வேண்டும், அனைத்தும் இல்லாத ஒழிக்கப்பட வேண்டும் என்று அற்புதன் அழகாக எழுதியது வரவேற்கத்தக்க கூடிய ஒரு விடயம். சாகடிக்கப்படும் சரித்திரம் பல சரித்திரங்களை உட்கொண்டு மிகவும் சுருக்கமாகவும் நுண்ணியமாகவும் ஆராய்ந்து மக்களுக்கு, பாமர மக்களுக்கும் இலகுவான தமிழே புகுத்த வேண்டும் என்ற ஒரு கருத்துப்பாட்டில் அந்த சாகடிக்கப்படும் என் சரித்திரம் எழுதப்பட்டிருக்கின்றது. இலங்கை ஸ்ரீலங்கா என்று மாற்றப்பட்டது வரலாறு சரியா என்பது புலையா என்பது எனது கருத்தல்ல. என்னும் அடுத்த நூல் அற்புதன் எழுத வெளிக்கிட்டால் இந்த வரலாறு தேடி கண்டுபிடிக்கப்பட்டு எப்படி மாற்றப்பட்டது, ஏன் இப்படி வந்தது என்று என்னும் பல தொகுப்புகளை இணைத்து வரலாறு எழுதுகின்ற பொழுது அவர் பல நூல்களை படித்துத்தான் எழுத வேண்டும். அது அவர் செய்தது குற்றமல்ல. ஒரு சரித்திர வரலாறை எழுதுகின்ற பொழுது உண்மையை உண்மையாக எழுத வேண்டும். அவர் எழுந்த மானத்தில் எழுத முடியாது, அவர் எழுந்த திகதியை போட இயலாது, அவர் நினைத்த ஆண்டை போட இயலாது. பதினெட்டாம் திகதி ஒன்பதாம் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கன்னி ராஜ்யத்தை கவாகு மன்னன் கைப்ப கைப்பற்றினான் என்றால் அது ஆதாரபூர்வமாக அமைய வேண்டும். அப்படி ஆதாரபூர்வமாக அமைய வேண்டும் என்பதற்காகத்தான் பல சரித்திரங்களை இதில் உட்கொண்டிருக்கின்றார் என்பது என்னுடைய கருத்து. அந்த இலங்கை ஸ்ரீலங்கா என்று மாறப்பட்ட கருத்து வந்து கருத்து தெளிவில்லாமல் இருக்கின்றது. அடுத்த இதழ்களில் வேறு வேறு பல ஆதாரங்களை தொகுத்து அதை கொடுத்தால் மிகவும் நல்லா இருக்கும் என்பது என்னுடைய சிந்தனையும் என்னுடைய விமர்சனமும் ஆகும். ஆன்மீக பாதையும் ஆரோக்கிய வாழ்வும் என்கின்ற ஒரு பகுதியில் அவர் உட்கொண்டிருக்கின்றார். தன்னுடைய வாழ்க்கையும் எங்களுடைய வாழ்க்கையும் ஈழத்தமிழ் மக்களுடைய வாழ்க்கையையும் பின்னி பிணைந்து, உண்மையில் ஈழத்தமிழ் மக்கள் அனைவரும் பூர்வீகமாக சைவ சமயம்தான் எங்களுடைய சமயம். இந்த பகுதியில் எல்லா பக்கத்திலும் போவதற்கு நேரம் போதாது, கணவர் நிறைய வாதாடிவிட்டார்கள். கரும்புலிகள் இரும்புலிகள் என்ற ஒரு பகுதியை வந்து மிகவும் விடுதலை உணர்வு எங்கள் மக்கள் அனைவருக்கும் இருக்கின்றது. குறிக்கப்பட்டவர்களுக்குத்தான் விடுதலை இல்லை, ஈழத்தமிழர் அனைவருக்கும் விடுதலை. விடுதலையை பற்றி பேசுவதற்கும் கதைப்பதற்கும் விடுதலை வேண்டும் என்று கரும்புலிகளை பற்றி பேசுவதற்கும் ஒரு மாவீரனை பற்றி பேசுவதற்கும் எங்கள் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனை பற்றி பேசுவதற்கும் அனைத்து ஈழத்தமிழனுக்கும் உரிமை இருக்கின்றது என்பதை அவர் அவருடைய கரும்புலிகள் இரும்புலிகள் என்கின்ற அந்த பதத்திலே தொட்டும் தொடாமலும் சொல்லிக் கொண்டு போகின்றது. மிகவும் ஆணித்தரமான கருத்து. வரவேற்கின்றேன் அவருடைய அந்த எழுத்திற்கு. கரும்புலிகளை பற்றி அழகாக எழுதிய எழுத்திற்கு அவர் கோடி பொன்பெறும் என்று சொல்ல முடியாது. தமிழருக்கு அவர் கொடுத்த அந்த கருத்துகள் மிகவும் அழகானதும் ஆணித்தரமான கருத்துகளாக அமைகின்றது என்பது என்னுடைய விமர்சனம்.
கவிதைகள் என்ற தொகுப்பில் கவிஞரை பற்றி, கவிஞர் கண்ணதாசனை பற்றி எழுதியிருக்கின்றார். அதில் ஒரு கொஞ்சம் எனக்கு மனவருத்தம். ஏனென்றால் எமது கலைஞர்களுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும், அவர்களை ஊக்குவிக்க வேண்டும், அவர்களுக்கு நல்ல நிலைமையை கொடுத்து அவர்களை முன்னுதாரணமாக காட்ட வேண்டும் என்று எழுதிய அற்புதன் கவிஞரை பற்றி எழுதுகின்ற இந்த ஒரு கட்டுரை தொகுப்பிலே முற்று முழுதாக கவிஞர் கண்ணதாசனை பற்றி எழுதியிருக்கின்றார். அப்படி எழுதியவர் உணர்ச்சி கவிஞன் காசி ஆனந்தனை பற்றியாவது குறிப்பிட்டிருக்கலாம். ஏனென்று சொன்னால் ஈழத்து கலைஞர்களை சிறப்பிக்க வேண்டும் என்று அவரே சொல்லிவிட்டு கண்ணதாசனை சிறப்பிப்ப வேண்டாம் என்று நான் சொல்லவில்லை. எனது மொழி, எனது மக்களை நேசித்து நேசிப்பதுதான் முதல் கடமை. அந்த வகையிலே உணர்ச்சி கவிஞன் காசி ஆனந்தன் கவியொன்று பாடியது எனக்கு ஞாபகம் இருக்கின்றது. அன்னை தமிழோ அழுது மடிந்தால் அருந்தமிழ் நாடோ அழுந்தி கிடந்தது. தென்ன குலைகள் என்ன பகைவர் சென்னி திருகடா செருகில் எழுகவே, தமிழா உன்னை தமிழ் தாய் பெற்றால் ஊட்டி வளர்த்த முளைப்பால் எங்கடா, அப்படி என்ற ஒரு கவி என் காதுகளுக்கு நான் தமிழீழத்தில் இருந்த பொழுது என் காதுகளுக்கு கேட்டது. ஒரு சமூக பார்வையான கவி. அல்லது பாரதியை பற்றியாவது ஒரு கொஞ்ச தூரம் சொல்லி இருக்கலாம், அல்லாவது பாரதிதாசனை பற்றியாவது சொல்லி இருக்கலாம். முற்றுமுழுதாக கண்ணதாசனையே அவர் கூறிக்கொண்டு போயிருக்கின்றார். அடுத்த இதழ்களில் எல்லா கவிஞர்களுக்கும் முன்னுரிமை கொடுத்து அதற்காக இலக்கிய நயங்கள் எதுகை மூன இல்லை இல்லாத கவிஞர்களுக்கெல்லாம் முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்றல்ல. அப்படி அந்த கவிஞர்களுக்கு முன்னுரிமை கொடுப்பது நன்று என்பது என்னுடைய கருத்து. ஆகவே மொத்தத்தில் அவருடைய அந்த அறிவுக்கும் அவர்கள் பெற்றுக்கொண்ட அந்த வயதின் அடிப்படையில் பெற்றுக்கொண்ட அறிவுக்கும் உண்மையிலே ஒரு மிக சிறந்த நூல். அவருடைய ஊக்கம் வளர்ந்து பெருகி ஒரு சிறந்த எழுத்தாளனாக உருவாகி தமிழ் ஈழத்திற்கு நல்ல காரியங்களை ஆற்ற வேண்டும், நல்ல கருத்துக்களை கொடுக்க வேண்டும்.